அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, Thaipusam 2024. அன்பான சொந்தங்களே, அற்புதமான ஒரு நாள், தவற விட்டுறாதீங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களும், எல்லா விதமான இடர்பாடுகளையும், எல்லா விதமான கவலைகளையும் நீக்கும் அற்புதமான தெய்வம் தமிழ் கடவுள், முருகக் கடவுள். இந்த முருகக் கடவுளை நோக்கி நான் சொல்லும் இந்த எளிமையான வழிபாட்டை அனைவரும் செய்யுங்கள். நமது ஆனந்தோலி அறக்கட்டளை யூடியூப் சேனலோட விசேஷம் உங்க அத்தனை பேருக்கு தெரியும். நாம் எந்த பூஜையாக இருந்தாலும் ரொம்ப சிம்பிளா சொல்லுவோம். அதாவது எளிமையான முறையில் செய்யக்கூடிய வகையில தான் நம்ம எல்லா பூஜையும் சொல்றோம். தொடர்ந்து செய்யுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த தைப்பூசம் நாங்க சொல்லக்கூடிய இந்த பூஜையை உங்க வீட்டுல நீங்க செஞ்சீங்கன்னா முதல்ல என்ன நன்மை நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். வறுமை நீங்குங்க, வறுமை நீங்கும், மனக்குழப்பம் நீங்கி இறைவனுடைய பரிபூர்ணமான அருள் கடாட்சத்தால ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் பிள்ளைகள் உங்கள் சொல் பேச்சு கேட்டு ஒழுக்கத்துடன் நடப்பார்கள், நன்றாக படிப்பார்கள். திருமண தடை இருக்கவங்களுக்கு அந்த திருமண தடை விலகி ஓடும். பிள்ளை பாக்கியம் வேணும், அதாவது புத்திர பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம். நல்ல வேலை வேணும், அரசு வேலை வேணும், நல்ல எதிர்காலம் அமையணும்னு பாடுபடுறவங்களுக்கு சாதகமான சூழல்கள், கடன் பிரச்சனை தீர்ந்து அனைத்தும் சுபமாக நடக்கும். ஆடை ஆபரண வசியம் ஏற்படும். அனைவரும் இந்த எளிமையான பூஜையை செய்யுங்க. இந்த பூஜையை விரதம் இருந்து செய்ய விருப்பப்படுறவங்க அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விரதத்தை தொடங்கி மாலை பூஜை செய்து விரதத்தை முடித்துக் கொள்ளுங்கள். இல்ல சுவாமி, நான் பூஜை மட்டும் செய்கின்றேன் என்று சொன்னால் பூஜை மட்டும் நான் கொள்ளும் நேரத்தில் செய்ய வேண்டும். இந்த தைப்பூசம் இந்த 2024ஆம் வருடம் என்று வருகின்றது. 25/1/2024 தை 11 வியாழக்கிழமை. அன்று காலை 9:14க்கு பூச நட்சத்திரம் தொடங்குகிறது. அன்று இரவு 11:57 வரை பௌர்ணமி திதி இருக்கின்றது. எனவே நான் ஒரு 3 நேரம் குறிச்சு கொடுக்கிறேன். அந்த நேரத்துல உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியமா இருக்குமோ அந்த நேரத்துல இந்த பூஜை செய்யுங்க. அன்று காலை 9:14 இருந்து 11:30 வரைக்கும் நான் சொல்லும் இந்த பூஜையை செய்யலாம். அல்லது மதியம் 12:30 இருந்து 1:30க்குள்ள இந்த பூஜையை செய்யலாம். அல்லது மாலை 5:45 இருந்து 8:30க்குள்ள இந்த பூஜையை செய்யலாம். வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, உங்க நாட்டு நேரப்படி, நான் இப்ப நேரம் கொடுத்துருக்கல, அந்த நேரம் உங்க நாட்டுல எப்ப வருதோ அந்த நேரப்படி நீங்க பூஜையை செஞ்சுக்கணும். சரியா? சரி, இப்ப இந்த பூஜை செய்யறதுக்கு உங்க வீட்டுல முருகர் சிலை மற்றும் வேல் கண்டிப்பா வேணுமானா இருந்தா நல்லது, இல்லைன்னா பரவாயில்ல, முருகர் படம் இருந்தா கூட போதும். முருகர் படமும் இல்லையா தீபம் மட்டும் ஏற்றி இந்த வழிபாடு செய்யலாம். முதல்ல முருகர் சிலையும் வேலும் இருக்கிறவங்க சிறப்பு வழிபாடு, சிறப்பு அபிஷேகம். நான் ஒரு 3 பொருள் சொல்றேன். அந்த 3 பொருள்ல மூணையுமே நீங்க அபிஷேகத்துக்கு பயன்படுத்த முடிஞ்சா பயன்படுத்துங்க. முதல்ல பால் அபிஷேகம், அதன் பிறகு தேன் அபிஷேகம், மூன்றாவதாக பன்னீர் அல்லது இளநீர் அபிஷேகம். இந்த 3 அபிஷேகத்தையும் தைப்பூசத்துல நீங்க முருகர் சிலை அல்லது வேலுக்கு செய்து வழிபாடு செய்து விட்டால் போதும். உங்களை வெல்ல இன்னொருவர் பிறந்து வர வேண்டும். இன்னொருவர் உங்களை வெல்ல பிறந்து வர வேண்டும். முருகன் அருளால இதுவரைக்கும் பிறந்திருக்க யாராலும் உங்களை வெல்ல முடியாது. அப்பேற்பட்ட ஒரு அருளை முருகப்பெருமான் தருவார். சரி சுவாமி, சிலையும் இல்ல வேலும் இல்ல, படம் மட்டும் இருக்கு அப்படின்னா சிகப்பு நிற மலர்களை அல்லது ஏதேனும் வாசனை மலர்களை மாலையாக கட்டி முருகனுக்கு போட்டு நீங்க இந்த வழிபாடு செய்யலாம். வழிபாடு செய்யற நேரம் சொல்லிட்டேன், சிறப்பு அபிஷேகம் சொல்லிட்டேன். என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம்? சிறப்பு நெய்வேத்தியம் தேன், தினைமாவு, பஞ்சாமிர்தம், சர்க்கரை பொங்கல், அவல், பொரி, கடலை, சுண்டல், 3 விதமான பழங்கள், இளநீர் மற்றும் பருப்பு பாயாசம். நான் இத்தனை சொன்னல, இது எல்லாமே வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதுல ஏதேனும் 3, நான் சொன்ன இந்த நெய்வேத்தியத்துல ஏதேனும் 3 உங்க சக்திக்கு உண்டான அளவுக்கு நீங்கள் வீட்டில் தயார் செய்து அல்லது கடையில வாங்கி நெய்வேத்தியம் வைக்கலாம். பூஜைக்கு சிகப்பு நிற மலர்கள் கிடைச்சா அர்ச்சனைக்கு பயன்படுத்துங்க, அலங்காரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா பரவாயில்ல, வேற என்ன வாசனை மலர்கள் இருக்கோ அந்த மலர்களை பயன்படுத்தி பூஜை செய்யுங்கள். எளிமையா சொல்லிட்டேன். இப்ப என்ன மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறத சொல்ல போறேன். உங்களுக்கு கந்த சஷ்டி கவசம் தெரியும்னா ஒரு முறை படியுங்கள் அல்லது கேளுங்கள். திருப்புகழ் தெரிஞ்சா பாராயணம் பண்ணுங்க. கந்தர் அலங்காரம், காவடி பாடல்கள், கந்தர் அனுபூதி, கந்த புராணம், இது போன்று உங்களுக்கு என்னென்ன தெரியுமோ அதை நீங்கள் பாராயணம் செய்யலாம். சுவாமி எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னா ஓம் சக்தி வேலவா சண்முகா போற்றிவோம், ஓம் சக்தி வேலவா சண்முகா போற்றிவோம், ஓம் சக்தி வேலவா சண்முகா போற்றிவோம்னு முருகப்பெருமானை மனமுருகி தியானித்து இந்த மந்திரத்தை வாய்விட்டு 108 முறை சொல்லணும். இந்த எளிமையான பூஜையை செய்து முடித்துவிட்டு தூபதீபம் காட்டிட்டு அந்த பிரசாதத்தை அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கொஞ்சம் பகிர்ந்துக்கோங்க. பகிர்ந்துட்டு நீங்களும் அதை எடுத்துக்கோங்க. அற்புதமான அருளை முருகப்பெருமான் தருவார். இதைவிட எளிமையாக பூஜை சொல்வது கடினம். இந்த எளிய பூஜையை அனைவரும் செய்து முருகப்பெருமானின் பரிபூர்ணமான அருளை பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, அந்த அன்னைக்கு மோர் தானம் செய்யுங்க, அன்னதானம் செய்யுங்க, உங்களுக்கு கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். குறைந்தபட்சம் ஒரு 3 பேருக்காவது அன்று அன்னதானம் செய்யுங்க. நமது ஆனந்தோலி annaseva குழு தைப்பூசத்தன்று சிறப்பாக அன்னதானத்தை செய்ய ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த அன்னதான சேவையில உங்க குடும்பம் சார்பாக ஏதேனும் பங்களிப்பு தர விரும்புறவங்க இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் மற்றும் Google Pay number, PhonePe number தரப்பட்டுள்ளது. உங்களால் முடிந்த காணிக்கையை அன்னதான காணிக்கையாக செலுத்தி எங்களை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த Thaipusam 2024 எளிய பூஜையை உங்களுக்கு தெரிந்த ஒரு 10 பேருக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். தைப்பூசத்தன்னைக்கு அருகில் இருக்கும் முருகப்பெருமான் ஆலயம் சென்று தரிசனம் பாருங்க, வாய்ப்பு இருந்தா. இல்லைன்னா பரவாயில்ல, இந்த பூஜையை மட்டுமாவது உங்க வீட்டுல செய்யுங்க. மீண்டும் சொல்கின்றேன், விரதம் இருக்கிறவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தை எழுந்து குளித்து விட்டு பூஜை அறையில நெய் தீபம் ஒன்று ஏற்றி மாலை வரை விரதமாக இருக்க வேண்டும். திட உணவுகளை தவிர்த்து திரவ உணவுகள் மட்டும் எடுத்துட்டு மாலை பூஜை செய்து விரதத்தை முடித்துக் கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, நீங்கள் அனைவரும் தைப்பூசம் அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நீராடி நெற்றியில் திலகமிட்டு நெய் தீபம் ஏற்ற மறந்து விடாதீர்கள் உங்கள் பூஜை அறையில். அன்பு சொந்தங்களே, ஒரு அருமையான தகவல். நமது பிள்ளைகள் இந்த 2024 தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண் எடுக்க, ஞானம் பிறக்க, கல்வி அறிவு மேம்பட, சரஸ்வதி தேவியின் அருள் கிடைக்க பிப்ரவரி 1ஆம் தேதி கல்வி வசிய பயிற்சி 2024 என்ற ஒரு குழுவை தொடங்குகின்றேன். 11 நாட்கள் பயிற்சி, 11 நாள் வாட்ஸ்அப் குரூப் மூலமா இந்த பயிற்சி எளிமையான முறையில் நடைபெறும். இந்த பயிற்சியில் சேரும் மாணவர்களுக்கு சரஸ்வதி வசிய சொல் தனித்தனியே வழங்கப்படும். அதை போல தை அமாவாசை பிப்ரவரி 9ஆம் தேதி இறந்த முன்னோர்களின் ஆத்ம சாந்தி செய்யும் அற்புதமான அதர்வன ஆத்ம சாந்தி பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். மயான கரையில இறந்த முன்னோர்கள் துர்மரணம் அல்லது திடீர் மரணம் அல்லது வியாதியால் மரணம், விபத்தால் மரணம், எந்தவித மரணமா இருந்தாலும் அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய தை அமாவாசையை தவறவிட்டு விடாதீர்கள். பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் சந்திக்கிறேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.